வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய நாளோட பொது பலன்களை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இன்னைக்கு அமைதியற்ற ஒரு சூழல் தான் காணப்படும். நீங்கள் வந்துட்டு நிறைய விஷயத்துக்காக வேதனைப்படுறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றும் உங்களோட நண்பர்களின் ஆதரவு கண்டிப்பாக இன்றைக்கி கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து எதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணாமல் உங்களோட வேலையில் கவனமாக செயல்பட்டாலே போதும். தேவையற்ற கவலைகள் வேண்டாம், ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட ஒர்க் பிளேஸில் ஒரு சில கம்ஃபர்ட்ஸை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். பணியிட சூழல் வந்து மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அந்த இடத்துலையும், சரிங்களா? மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களோட வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்து கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களோட அமைதியற்ற மனநிலை உங்கள் உறவை பாதிக்கும். நான் பொது பலன்கள்லேயே சொன்னேன் இல்லையா, அமைதியற்ற ஒரு மனநிலை இருக்குன்னு, அது வந்து உங்களோட உறவை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்லா பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சா உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட உங்களோட மனசை திறந்து பேசுங்க, ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் டைரெக்டாக ஓப்பனாக பேசிடுங்க. ஸோ that அவங்க உங்களை ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் தேவையற்ற மன அமைதி இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணாமல் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன்லேயே சுற்றிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதுனாலும் ஓப்பனாக பேசிடுங்க. கண்டிப்பாக உங்களை அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஹாப்பி லைஃப் இருக்கும். மற்றபடி குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்து கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு ரொம்பவே கம்மியாக தான் இருக்க போகுது. ஆனால் செலவு செய்கிற சூழ்நிலை மட்டும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஐ மீன் அதிகமாக பணம் செலவு செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுன்னு வரும்போது தேவையற்ற செலவு எதுவும் இருக்காது. உங்களோட வீட்டு செலவுகள் தான் இருக்கும். உங்களோட வீட்டை மாற்றி அமைக்கிறதோ இல்லை புதுப்பிக்கிறதுக்கோ இந்த செலவு வந்துட்டு செய்வீங்க, ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு காய்ச்சல் வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கோல்டு ஃபுட்ஸ் எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. உங்களோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களோட அம்மாவோட உடல்நிலைக்கும் குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் அம்மாவை கவனமாக பார்த்துக்கோங்க. தேவையற்ற கவலைகள் வேண்டாம். ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.